Sattam ungalukaga நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் தெரிந்து கொள்ளவிருக்கும் தகவல், இந்து குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண்ணுக்கு அவள் கணவன் கொடுத்திருக்கக்கூடிய சொத்தை அனுபவிக்கும் உரிமை மட்டுமே, ஆனால் அதை விற்பனை செய்யும் உரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை சமீபத்தில் ஏப்ரல் மாதம் 2024 டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்படி ஒரு தீர்ப்பு வியப்புக்குரிய தீர்ப்பு. படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, கேட்குறவங்களுக்கும் ரொம்ப ஆச்சரியமானதாக இருக்கும். யார் யார் இப்படி ஒரு தீர்ப்பை சொன்னது, எங்களுக்கே உங்களை பார்க்கணும் போல இருக்கே அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நடைமுறையில் சாத்தியமா? கணவனினுடைய சொத்தில் எல்லா வகையிலும் பங்கு இருக்கிறது மனைவிக்கு அப்படின்னும் பொழுது, கணவன் கொடுத்திருக்கக்கூடிய சொத்தை அவள் ஏன் விற்பனை செய்யக்கூடாது? அனுபவிக்கிறதுக்கு மட்டும்தான் உரிமை அப்படிங்கிறது வந்து பார்ஷியாலிட்டி மாதிரி இல்லைங்களா? இதை ஏன் இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க அப்படிங்கிறத முழு விவரத்தோட நம்ம தெரிஞ்சுப்போம் வாங்க. இந்த தீர்ப்பு எதன் மூலம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத விட இந்த தீர்ப்பின் பின்னணியை நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்து வாரிசுரிமை சட்டம் 1956 கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்தில் பிரிவு 14(1) உட்பிரிவு, சரிங்களா? இதில் தெளிவாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு இந்து பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய சொத்து, அவள் பேரில் இருக்கக்கூடிய சொத்துக்கு முழு ஓனர்ஷிப் அவளுக்கு, அதை வந்து யாரும் தடை செய்ய முடியாது அப்படிங்கிறத இந்த சட்டப்பிரிவில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த 14 இதன் உட்பிரிவு 1 இதில் விரிவாக தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனால் இதில் இன்னொரு செக் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதே சட்டத்தில் 14 உட்பிரிவு 2 இருக்குது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு கிஃப்டாகவோ செட்டில்மெண்ட் மூலமாகவோ அல்லது உயில் மூலமாகவோ அவளுக்கு ஒரு சொத்து வந்தடையுது அப்படின்னா, அந்த உயில்லையோ கிஃப்ட்லையோ இல்லை செட்டில்மெண்ட்லேயோ என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்களோ அதன்படி கிஃப்ட் அப்படி செட்டில்மெண்ட்டில் சில பேர் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுப்பாங்க, ஆக்சுவலி சில பேர் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பொதுவாக நீங்கள் இந்த சட்டப்பிரிவில் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் will ரெண்டுத்தையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதில் அதில் கண்டிஷன் மூலமாக ஏதாவது கொடுத்துருந்தா அதுதான் செல்லும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த ஒரு பாயிண்ட் வந்து மிகவும் முக்கியமான பாயிண்ட்டு. உயிலை பற்றி நம்ம நிறைய பதிவில் சொல்லியிருக்கோம். உயிலில் எழுதியிருக்கக்கூடிய உயில் வந்து மிக மிக முக்கியமான ஆவணம். ஒரு சொத்தை உரிமை மாற்றம் செய்யப்படுவதற்கு தேவையான ஆவணங்களில் முக்கியமான ஆவணம் உயில் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதை இந்த வழக்கும் நிரூபிக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. வாங்க வழக்கின் முழு விவரத்தை தெரிந்து கொள்வோம். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட ஒருவர், இந்து குடும்பத்தில் சேர்ந்த ஒரு ஆண், அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய சொத்துக்களை, அவர் உயிரோடு இருக்கும் பொழுதே அவருடைய சொத்துக்களை யார் யாருக்கெல்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயில் எழுதி வைக்கிறாரு. அவருக்கு 7 பசங்க. அதுல ஒரு பையன் இறந்துடுறாரு. அவர் மூலமாக பிறந்திருக்கக்கூடிய ஒரு பேத்தி இருக்காங்க, சரிங்களா? 6 பையன் ஒரு பேத்தி. அப்புறம் அவங்களுடைய மனைவி, இவங்க எல்லாருக்கும் அவங்களுடைய இவங்க தான் இப்போ கேஸில் ப்ரெசண்ட்டாக இருக்கக்கூடிய லீகல் ஐயர்ஸ். பார்த்தீங்கன்னா அவர் அவருடைய சொத்துக்களை யார் யாருக்கெல்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பகுதி பகுதியாக பிரித்து உயில் எழுதியிருக்காரு. அவங்க மனைவிக்கு எழுதும் போது என்ன எழுதுறாருன்னா, அவங்க மனைவி உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவருக்கு ஒரு சில சொத்துக்களை கொடுக்குறாரு. இந்த சொத்துக்களின் மூலம் அவங்க வரக்கூடிய வருமானம், ரெண்ட் விடலாம், லீஸ் விடலாம், இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை அவங்களுடைய உயிரோடு இருக்கிற வரைக்கும் அவங்க வாழ்வாதாரத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அந்த உயிலில் எழுதுறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் அவருடைய இன்சூரன்ஸ் பாலிசி அது வந்து அவங்களுக்கு கிடைக்கணும். அவ வீட்டில் உபயோகப்படுத்தி வீட்டு பொருட்கள் இருக்குது இல்லைங்களா, வாஷிங் மிஷின் கூட வச்சுக்கோங்களேன், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, அது மாதிரியான ஒரு விஷயங்களை கூட அந்த உயிலில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம் கூட அவங்களுடைய மனைவியை சாரும் அப்படிங்கிறத எழுதியிருக்காரு. இதில் இன்னொரு செக்கும் அவர் வச்சிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை எனக்கு முன்பாக என்னுடைய மனைவியை இறந்து விட்டால் அவங்களுடைய சொத்தின் நிலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதையும் அவர் சொல்லிடுறாரு. அதாவது அவங்க மனைவி இறந்ததுக்கு பிறகு அந்த சொத்தை அனுபவிக்கக்கூடிய உரிமை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாரு இல்லைங்களா. அதே போல் இவருக்கு முன்னாடியே அவங்க மனைவி இறந்துட்டாலும் இந்த உயில் படி அவங்களுடைய மனைவிக்கு சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த மனைவிக்கு அனுபவிக்கக்கூடிய உரிமை மட்டும் கொடுத்துருக்காரு இல்லைங்களா. அந்த சொத்துக்கு யார் யாரெல்லாம் சேரணும் அப்படிங்கிறத வந்து அவர் தெளிவாக அதுலேயும் எழுதி வைத்திருக்கிறார். இப்படி ப்ராப்பரான ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு ஜவுளி கடை வச்சிருக்காரு, அதில் இருக்கக்கூடிய துணிகள்லாம் யாருக்கு சேரணும், A to Z அவருடைய ஸ்கூட்டி, அவருடைய இருசக்கர வாகனம் முதற்கொண்டு எல்லாத்துக்கும் ப்ராப்பரான ஒரு உயில் எழுதி வச்சிருக்காரு. இப்போ என்ன விஷயம்னா, இந்த வழக்கு இவங்களை சொத்து தகராறு சம்மந்தப்பட்ட வழக்கு ட்ரையல் கோர்ட்டுக்கு வருது. அங்கிருந்து அந்த தீர்ப்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவங்க டெல்லி உயர் நீதிமன்றத்துக்கு வராங்க. அந்த வழக்கின் பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Manmohan singh எதிர் shital singh. இதுதான் அந்த வழக்கு. இந்த வழக்கின் விவரம் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ விஷயம் என்னன்னா, டெல்லி உயர் நீதிமன்றம் இதுக்கு எந்த மாதிரியான முடிவை எடுக்க போகிறாங்க? அதாவது ஒரு தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, உயிலில் எப்படி வேணாலும் எழுதியிருக்கோட்டங்க, அந்த அந்த மனைவியானவள், ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த அந்த மனைவியானவளுக்கு ஒரு சொத்தை அவங்க கணவர் கொடுத்துருக்காரு, அவங்க தான் பராமரிச்சுட்டு வராங்க, காலங்காலமாக அந்த வீட்டில் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு விற்கக்கூடிய உரிமையும் இருக்குங்க இந்து வாரிசு உரிமை சட்டம் 14(1) படி அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறாங்க, 14(2) படி உயிலில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி தானங்க நடக்கணும், உயிலில் அந்த பெண்ணுக்கு அனுபவிக்கிற உரிமை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, விற்கக்கூடிய உரிமை அந்த பெண்ணுக்கு இல்லை, அதனால் எங்களுடைய தரப்பு தான் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு தரப்புக்கும் இடையே நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்கிறாங்கன்னா, ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்த பெண் அந்த அந்த கணவர் எழுதியிருக்கக்கூடிய உயிலின்படி, அதாவது இதை தான் நம்ம தெளிவாக ஞாபகம் வச்சுக்கணும். அந்த கணவர் எழுதியிருக்கக்கூடிய உயிலின்படி அவருடைய சொத்துக்களுக்கு அந்த பெண்ணுக்கு மெயின்டெனன்ஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா. நீங்கள் நிறைய வழக்குகளை, சுப்ரீம் கோர்ட் வழக்குகளை எடுத்து அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதில் சொல்லியிருப்பாங்க ஒரு பெண்ணுக்கு மெயின்டெனன்ஸ்க்காக வந்து சில ஒரு சொத்தையோ அல்லது ஒரு பணத்தையோ கணவர் கொடுப்பாரு இல்லைங்களா, அது அதனுடைய முழு உரிமையும் மனைவிக்கு தான் அப்படிங்கிற ஒரு விதியும் தீர்ப்பும் கூட நிறைய வழக்குகளில் இருக்குது. ஆனால் அதே தான் இந்த வழக்குலையும் கேட்குறாங்க. இது மெயின்டெனன்ஸ்க்காக கொடுத்தது இல்லைங்களா, அந்த பெண்ணை அவங்க பசங்கள்லாம் பராமரிக்க மாட்டாங்க, அதனால் அவங்க அவங்கள பராமரித்து கொள்ளக்கூடிய ஒரு உதவிக்காக தான் இந்த தொகையை கொடுக்குறாங்க. பராமரிப்பு தொகையை அந்த பெண்ணுக்கு தாங்க சேரும் அப்படிங்கிற வாதத்தை எல்லாம் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிவிட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, உயிலின்படி இந்த பெண் அந்த சொத்தை அனுபவிக்கிற உரிமை மட்டும்தான், ஆனால் அதை விற்கக்கூடிய உரிமை அந்த பெண்ணுக்கு இல்லை அப்படிங்கிறத இந்த தீர்ப்பில் தெளிவுபடுத்தியிருக்காங்க. அடுத்த பதிவில் மேலும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.